श्रीमान् वेङ्कटनाथार्य कवितार्किककेसरी वेदान्ताचार्यवर्यो मे सन्निधत्तां सदाकृति. ப்ரபாவ பத்ததி ஸ்லோகம் எண்பத்தி மூணு. பரஸ்ய பும்ச பதசன்னிகர்ஷே துல்யாதிகாராம் மணிபாதுகே த்வாம் உத்தம்சயந்தி ஸ்வயமுத்தமாங்கைः சேஷாசமம் சேஷகருத்மதாத்யாஹ. பதபதார்த்தம். ஹே மணிபாதுகே, வாராய் கல்லிழைத்த பாதுகையே, பரஸ்ய பும்சஹா பரமபுருஷனான பெருமாளுடைய பத திருவடியினுடைய சந்நிகர்ஷே சமீபத்திலே துல்லியாதிகாராம் ஒரே மாதிரியான வேலையை உடைத்தாயிருக்கின்ற துவாம் உன்னை சேஷகருத்மதாத்யாகா திருவனந்தாழ்வான் அதாவது ஆதிசேஷன் பெரிய திருவடி அதாவது கருடன் முதலானவர்கள் ஸ்வயம் தாங்களே உத்தமாங்கைஹி தலைகளினால் சேஷசமம் பரியட்டம் போல் உத்தம்சயந்தி தலைக்கு அலங்காரமாக பண்ணுகிறார்கள் அப்படின்னு சாய்க்கிறார். அதாவது போன ஸ்லோகத்தில் பாதுகையை விட பெ பெருமை உயர்ந்தது யார் யார் அந்த மாதிரி இருக்கா அப்படின்னு கேட்டோன்னா, பாதுகையை தன்னோட தலையில் சேர்த்துண்டா அந்த சந்தகா பக்தா பக்தாள்லாம் கொண்டாடினார். இப்போ பாதுகையை வேற யார் கொண்டாடுறா அப்படின்னு இந்த ஸ்லோகத்தில் எடுக்கிறார். இப்போ பெருமாளோட திருவடி வாரத்தில் பார்த்தோன்னா நித்திய சூரிகள் எல்லாருமே கைங்கரியம் பண்ணுறவா தான். அவளோட கைங்கரியத்தில் தாரதமியமே கிடையாது. இது வசதியான கைங்கரியம், இது சுமாரான கைங்கரியம், அது மட்டமான கைங்கரியம் அப்படிலாம் எதுவுமே கிடையாது. பெருமாள் கைங்கரியத்தில் அதுவும் வைகுண்டத்தில் எல்லாருக்குமே கைங்கரியம் உண்டு. எல்லாருக்குமே ஒரே விதமான ட்ரீட்மெண்ட்டு தான், ஒரே விதமான லெவல் தான் அங்கே எல்லாருமே நித்திய சூரிகள் எல்லாருமே. இதில் பர்டிகுலராக பார்த்தோன்னா கருடன், ஆதிசேஷன், பாதுகாதேவி இவா மூணு பேருமே திருவடி கைங்கரியம் பண்ணுறவா. அதாவது மற்ற கைங்கரியம்லாம் மற்றவாள்லாம் பண்ணுறா, ஜெய விஜயாள் இருக்கா, அவள்லாம் இருக்கா, விஸ்வக்சேனர் இருக்கா, இவாள்லாம் திருவடி கைங்கரியம் பண்ணுறாளா அப்படின்னு கேட்டானா இல்லை. திருவடி கைங்கரியம் பண்ணுறவாள்ல இவா மூணு பேருமே முக்கியமானவாளாக இருக்கா. அதாவது பெருமாள் வந்து இப்போ சயனத்தில் இருக்கார், படுக்க போகணும் அப்படின்னா ஆதிசேஷன் மேலே காலை வச்சுக்கிறார். பறக்க போகணும், பறக்கணும் இப்போது அப்படின்னு பறக்கும்போது கருடன் மேலே காலை வச்சுக்கிறார். நடந்து போகணும் அப்படின்னா பாதுகை மேலே காலை வச்சுக்கிறார். ஆக இப்போ பெருமாளோட திருவடி இவா மூணு பேருமே சமமாக தான் பாவிக்கிறது. இவா மூணு பேருக்குமே பெருமாளோட திருவடியில் சமமான கைங்கரியம் இருக்குது. இப்போ அமிர்தா சுவாதினியில் சுவாமியே எடுத்திருப்பார், அறவும் கருடனும் அன்புடன் ஏந்தும் அடியிரண்டும் அப்படின்னு. அறவும் கருடனும் அன்புடன் ஏந்தும் அடியிரண்டு. இதில் பாருங்கோ, அந்த அரவு கருடன் ரெண்டுமே வந்து ஜஸ்ட் ஆப்போசிட்.
பாம்பு இருக்கிற இடத்துல கருடன் அப்படின்றது வந்து கொஞ்சம் கான்ட்ரடிக்டான டேர்ம். ஆனால் வைகுண்டத்தில் அதெல்லாம் கிடையாது, எல்லாரும் சமந்தான். அங்கே இந்த மாதிரி போட்டி பொறாமை இந்த இதெல்லாம் கிடையாது. கருட பஞ்சாசத்து வரும்போது சுவாமி சாய்ப்பர் கருட பஞ்சாசத்தில் வந்து வாமே வைகுண்ட சையா பணிபதி அப்படின்ற ஸ்லோகத்தில் பெருமாளோட வைகுண்ட சையா, வைகுண்டத்தில் பெருமாளோட படுக்கையாக இருக்கக்கூடிய ஆதிசேஷன் வந்து ஒரு ஆபரணமாக இருக்கார் கருடனுக்கு அப்படின்னு கருட பஞ்சாசத்தில் சுவாமியே எடுத்திருப்பார். ஆக அவளுக்கு அந்த பேதம்லாம் அந்த இடத்துல கிடையாது. இந்த மாதிரி அரவும் கருடனும் ஆப்போசிட் அப்படிங்கிறதெல்லாம் கிடையாது. அவள் ரெண்டு பேருமே அவ்வளோ அன்புடன் ஏந்தும் அடியிரண்டும் அப்படின்னு சுவாமி சாய்ச்சிருப்பார் அமிர்தாஸ்வாதினியில். ஆக இந்த இன்ஃபேக்ட் இந்த ஸ்ரீமத் பாகவதமாக இருக்கட்டும், இல்லை யாதவாபியுதயமாக இருக்கட்டும், காளிய மர்தனம் பற்றி சொல்லும்போது காளிங்க மர்தனத்துக்காக பெருமாள் வந்து கிளம்பி போகும்போது பலராமன் இல்லாமல் போகிறார் அப்படிங்கிறத வந்து ரொம்ப ஸ்பெசிஃபிக்காக சொல்லியிருப்பா. அதில் அது ஏன் அப்படின்றது புரியாது. பலராமன் இல்லாமல் கிருஷ்ணன் மட்டும் போனார் அப்படின்றத வந்து பாகவதத்துலேயும் ஸ்ரீமத் பாகவதத்துலேயும் அப்படி தான் இருக்கும், யாதவாபியுதயத்துலேயும் சுவாமி அப்படி தான் ஸ்லோகம் எடுத்திருப்பார். அது ஏன் அப்படின்னும் போது அதுக்கு ஒரு அழகான வியாக்கியானம் என்ன சொல்கிறா அப்படின்னா, இப்போ போய் பாம்போட கொட்டத்தை பெருமாள் அடக்க போகிறார், ஒரு விஷ நாகத்தை வந்து கண்ட்ரோல் பண்ண போகிறார். அப்போ ஆதிசேஷனோட அம்சமாக இருக்கக்கூடிய பலராமனை கூட்டிகிட்டு போனால் ஒருவேளை பலராமனுக்கு மனசு கஷ்டமாயிடுமோ, ஐயோ நம்ம இனத்தை சேர்ந்த அந்த ஆதிசேஷன் அந்த பாம்பு இனத்தை சேர்ந்தவரை வந்து பெருமாள் இந்த மாதிரி நர்தனமாடுறாரேன்னு ஒருவேளை பலராமனுக்கு கஷ்டமாக இருந்துருமோ என்னவோ தெரியல. அதனால் அவர் இந்த ஏன் நிஜமாவே ஆனால் இது வரைக்கும் அது தெரியல, ஏன் அந்த வந்து ரொம்ப ஸ்பெசிஃபிக்காக எல்லா ஸ்லோகத்துலேயும் வந்து பலராமன் இல்லாமல் கிருஷ்ணன் மட்டும் போனாருங்கிறத சொல்கிறா அப்படிங்கிறது தெரியல. ஆனால் அதுக்கு இப்படி ஒரு வியாக்கியானம் உண்டு. அந்த அளவுக்கு அவர் பெருமாளுக்கு வந்து கருடனும் சரி ஆதிசேஷனும் சரி அவர் ரெண்டு பேரும் மனசு வருத்தப்பட்டுறக்கூடாது. பெருமாள் அது ரொம்ப பர்டிகுலராக இருப்பார். இந்த காளிய மர்தனம் முடிஞ்சு காளிங்கனை வந்து நீ இனிமேல் இங்கே இருக்கக்கூடாது, நீ கிளம்பி போ அப்படின்னு, இந்த யமுனை மடுவில் நீ இனிமேல் இருக்கக்கூடாது, விஷமாக்கிட்ட எல்லாத்தையும் அப்படின்ட்டு நீ கிளம்பி போ அப்படின்னு உடனே அந்த காளிங்கன் சொல்லுவ, நான் இங்கேருந்து கிளம்பி போயிடுறேன், ஆனால் நான் இப்போ இந்த மடுவை விட்டு வெளில வந்தேன்னா என்னை கருடன் கொத்திண்டு போயிடுவார். ஏன்னா வந்து இந்த இந்த பர்டிகுலர் மடுவில் கருடனுக்கு வர முடியாதுன்ற மாதிரியான ஒரு ஒரு இது உண்டு அவருக்கு. அதனால தான் நான் இங்கே உட்காந்துட்டு இருக்கேன், நான் இங்கேருந்து வெளியில் போனாலே கருடன் என்னை கொத்திண்டு போயிடுவாரே, என்னோடய லைஃபே போயிடுமே அப்படின்னு இந்த காளிங்கன் அழும்போது அப்போ பெருமாள் சாதிப்பார், நீ வந்து வெளியில் தைரியமாக நீ வா, மேலேந்து கருடன் உன்னை பார்க்கும்போது உன் தலை மேலே என்னோட திருவடி தெரியும். ஏன்னா பெருமாள் நின்று டான்ஸ் ஆடி இருக்கார், காளிங்கன் மேலே நின்று ஃபுல்லாக டான்ஸ் ஆடி அப்போ தான் முடிச்சிருக்கார். பெருமாளோட திருவடி முழுக்க அந்த தலை முழுக்க பதிஞ்சிருக்கு, அஞ்சு தலையிலையும் அது பெருமாளோட திருவடி பதிஞ்சிருக்கு. மேலேந்து கருடன் உன்னை பார்க்கும்போது உன் தலை தெரியாது, என்னோட திருவடி தான் தெரியும், அதனால் கருடன் உன்கிட்டயே வரமாட்டான், உன்னை மன்னிச்சிடுவார், நீ தைரியமாக போ அப்படின்வார் பெருமாள். ஆக அந்த கருடனாகட்டும் அல்லது ஆதிசேஷன் ஆகட்டும், வ ரெண்டு பேருக்குமே அந்த திருவடி மேலே அப்படி ஒரு பாசம், பெருமாளுக்கும் அந்த மாதிரி இவ மேலே அப்படி ஒரு பிரீத்தி, இதெல்லாம் இருக்குது. ஆனால் இப்போ பாதுகை, ஆதிசேஷன், கருடன் மூணு பேருமே ஒரே விதமான கைங்கரியம் பண்ணும்போது மூணு பேருக்கும் ஒரே விதமான ட்ரீட்மெண்ட்டு தானே இருக்கணும் வைகுண்டத்தில். ஆனால் இங்கே சுவாமி எடுக்கிறார், கருடனும் சேஷனும் நீயும் ஒரே மாதிரி கைங்கரியமே பண்ணினா கூட அவ ரெண்டு பேரும் ஒன்றை தலையில் சேர்த்துக்கிறாளே அப்படின்னா உன்னோட பெருமை எப்பேற்பட்டது அப்படின்னு எடுக்கிறார். ஆக மூணு பேரும் ஒரே லெவலில் இருந்தாலும் ஒரே மாதிரியான போர்ட்ஃபோலியோவாக இருந்தாலும் ஒன்று அவளோட தலையில் ஏற்றுக்கிறாளே, ஆக அப்பேற்பட்ட பாதுகாதேவியே உன்னுடைய பிரபாவமானது எப்பேற்பட்டது அப்படிங்கிற. இதில் எங்கே வந்து அவள் தலையில் சேர்த்துக்கிறா அப்படின்னு ஒரு கேள்வி நமக்கு வருது. இதில் என்னென்னா, பாஞ்சராத்திர ஆகமப்படி கருடன் தான் கருடனை தான் ஆவாகனம் பண்ணுவாளாம் இதில் ஸ்ரீசடாரியில். வைகானச ஆகமப்படி சேஷனை தான் ஸ்ரீசடாரியில் ஆவாகனம் பண்ணுவாளாம். இது அடியன் கேள்விப்பட்டது, அடி எனக்கு தெரியாது, கேள்விப்பட்டது. இந்த மாதிரி ஒரு விதி உண்டு. பாஞ்சராத்திர ஆகமப்படி கருடன் தான் ஆவாகனம் பண்ணுவா, வைகானச ஆகமப்படி சேஷனை தான் இதில் வந்து ஸ்ரீசடாரியில் ஆவாகனம் பண்ணுறான். நம்மளோட வழக்கம் நம்ம வந்து அது நம்மாழ்வார் நம்ம சாதிக்கிறோம். பட் அவள் ஆகமப்படி அவள் வந்து அந்த மாதிரி தான் பண்ணுறா. இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த ஸ்ரீசடாரி மேலே பாதுகையோட சிம்பல் இருக்கும். அந்த இதில் சடாரியில் வந்து மேலே பாதுகையோட அந்த சின்னமானது இருக்கும். அப்போது சடாரிக்கு மேலே இவ வந்து ஆதிசேஷன் அம்சம் கருடனோட அம்சமாக இருக்கிற பட்சத்தில் அவளோட தலை மேலே யார் இருக்கா அல்லது பாதுகையோட பாதுகையை வணங்கி யார் இருக்கான்னு பார்த்தான்னா அப்போ பாதுகையோட பிரபாவமானது எப்பேற்பட்டது அப்படின்னு நமக்கு புரியறது. ஆக மூணு பேரும் ஒரே விதமான கைங்கரியத்தில் சிந்தனையில் ஈடுபட்டிருந்தாலுமே மற்ற ரெண்டு பேர் ஒன்றை வணங்குறா அப்படின்னா உன்னுடைய பிரபாவமானது எப்பேற்பட்டது, தலைக்கு பரியட்டம் போலே ஒன்னாவா சேர்த்துக்கிறாளே அப்படின்னா உன்னுடைய பெருமையானது எப்பேற்பட்டதுன்னு சுவாமி இந்த ஸ்லோகத்தில் பாதுகையோட பிரபாவத்தை மற்ற ரெண்டு பேரோட கம்பேர் பண்ணி ஏற்றி சொல்கிறார். அடியேன் கவிதார்க்கிக சிம்மாய கல்யாண குணசாலினி ஸ்ரீமதே வெங்கடேசாய வேதாந்த குரவே நமஹா.